ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சனாதனா பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் டிசம்பர் 13 முதல் 17 வரை. தொடர்புக்கு 7338824242.
Chennaiயில் மனவளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அயனாவரம் பகுதியைச் சேர்ந்த 21 வயது மாணவி ஒரு மகளிர் கல்லூரியில் இளங்கலை ஆங்கில இலக்கியம் படித்து வருகிறார். சிறிது மனவளர்ச்சி குன்றிய இந்த மாணவியின் தந்தை லோட் ஆட்டோ ஓட்டி வருகிறார். மாணவியின் தாய் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இந்த மாணவி கல்லூரிக்கு ஆட்டோவில் சென்று வருகிறார். இந்நிலையில் மாணவியின் செல்போனுக்கு ஆபாச குறுஞ்செய்திகள், அழைப்புகள் வருவது தந்தைக்கு தெரிய வந்தது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர் அயனாவரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஆனால் குற்றவாளிகளை போலீசார் எச்சரிக்கை செய்து அனுப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து 2 நாட்களுக்கு முன்பு மாணவி உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்ததை கண்ட தந்தை அது குறித்து அவரிடம் கேட்டுள்ளார். அப்போது அந்த மாணவி தன்னை கல்லூரி வாசலில் இருந்து சிலர் வெளியே அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும், கல்லூரி தோழி மூலம் சென்ற ஆண்டு அறிமுகமான 3 பேர் அவரை யானைக்கவுனி பெரியமேடு பகுதிகளில் இருக்கும் தனியார் தங்கும் விடுதிகளுக்கு அழைத்துச் சென்று பல முறை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும், அவர்கள் மூலம் மேலும் சிலர் தன்னை வன்கொடுமை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவர் சிந்தாதிரிப்பேட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் சுரேஷ் என்பவரும் 12ஆம் வகுப்பு படிக்கும் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீதமுள்ள 5 பேர் தலைமறைவான நிலையில் அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் சிறுவன் என்பதால் அவனை சென்னை கெல்லிஸ் பகுதியில் இருக்கும் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. மன வளர்ச்சி குன்றிய மாணவி தொடர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா என்ற அதிர்ச்சியோடு சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்விகளையும் எழுப்புகிறது.